அலற அலற அதை வெட்டி சாய்க்க முடியும் annamalai போல. மயக்க மருந்து கொடுத்தும் அதை வெட்டி சாய்க்க முடியும் அண்ணன் நயினார் நாகேந்திரன் போல. நிச்சயம் பத்து மாதத்திற்குள் திராவிட முன்னேற்ற கழக அரசை அப்புறப்படுத்தவும் இந்த கூட்டத்தினால் முடியும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் ஒரு சபதம் ஏற்போம். தமிழகத்தில் வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் அமரும் பொழுது அதே செங்கோல் தமிழக சட்டமன்றத்தை அலங்கரிக்கும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அதை வந்து நிறுவுவார். அரசியல் பங்கு இருக்கிறதா, ஆட்சியில் பங்கு இருக்கிறதா என்று ஒரு கேள்வியை உடனே குழப்பத்தில் வேண்டுமென்றே இப்படிப்பட்ட ஒரு கூட்டணி அமைந்து விட்டதே என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்கள், பயந்து கொண்டிருந்தவர்கள் இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். இன்று ஒரு சபதம் ஏற்போம். பெண்களுக்கு எதிரான இந்த ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத ஆட்சி, பெண்களின் வாக்குகளாலேயே வீட்டிற்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதை நாம் சபதமாகவே இங்கு ஏற்க வேண்டும். ரோட்டில் கொடி கட்ட முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, பத்து பதினோரு மாதங்கள் கழித்து கோட்டையில் நம் கொடியை ஏற்றப் போகிறோம். அதற்காகத்தான் அவர்கள் பயப்படுகிறார்கள். பாவிகள் இந்த தமிழகத்தை ஆளும்போது காவிகள் தமிழகத்தை ஆளக்கூடாதா? இன்றைய தினத்தில் இருந்து ஓய்வில்லை. இந்த ஒரு சுதந்திர போராட்டத்தை நாம் நடத்த இருக்கிறோம்.
எஸ்வி ரியல் எஸ்டேட் மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிஎம்டிஏவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடிஹில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine seven nine double one seven five seven double five.
Bharatiya Janata கட்சி தொண்டர்கள் என்றாலே அவர்கள் வல்லவர்கள், நல்லவர்கள் என்று இந்த உலகிற்கு காண்பித்துக் கொண்டிருக்கும் எனது அருமை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும் எனது வணக்கம். இங்கே மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சென்னை கோட்டத்திற்கான அறிமுக கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஒரு மருத்துவர். ஒரு உடம்பில் ஒரு சீழ்கட்டி இருந்தது என்றால் அலற அலற அதை வெட்டி சாய்க்க முடியும் annamalai போல. மயக்க மருந்து கொடுத்தும் அதை வெட்டி சாய்க்க முடியும் அண்ணன் நயினார் நாகேந்திரன் போல. ஆக நமது நோக்கம் தமிழகத்தை அரித்துக் கொண்டிருக்கின்ற அந்த திமுக என்ற சீழ்கட்டியை அடித்து ஒடித்து அறுத்து தூக்கி வீசி எறிவதுதான் நமது நோக்கமாக இருக்க வேண்டும். ஆக இன்றைய காலகட்டத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு மரியாதைக்குரிய அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் என் அருகில் உட்கார்ந்த பொழுது சொன்னார்கள், நாமெல்லாம் முதலில் ஒரு கூட்டம் கூட்ட வேண்டும் என்றால் எவ்வளவு சிரமப்பட வேண்டி இருக்கும் என்று சொன்ன கட்சி வளர்ந்ததை பார்த்து ஒரு தாயை போல ஆனந்தம் அடைகிறேன் என்று அவர்கள் சொன்னார்கள். அதே போல மூன்றே நாட்களில் இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை கூட்ட முடியும் என்றால் நிச்சயம் பத்து மாதத்திற்குள் திராவிட முன்னேற்ற கழக அரசை அப்புறப்படுத்தவும் இந்த கூட்டத்தினால் முடியும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு பெருமை சேர்க்கும் அளவிற்கு பாராளுமன்றத்தில், புதிய பாராளுமன்றத்தில் எந்த மாநிலத்திற்கும் கிடைக்காத பெருமையை தமிழகத்திற்கு தந்தார்கள். அதுதான் செங்கோல். தமிழகத்தின் செங்கோல் புதிய பாராளுமன்றத்தை அலங்கரித்தது. அதனால் மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்றத்தை அலங்கரித்தார்கள். இங்கே நாம் வந்தவுடன் தம்பி அமர் பிரசாத் ரெட்டி போன்றவர்கள் எல்லாம் ஒரு செங்கோலை கொண்டு தந்தார்கள். நான் ஏற்கனவே முதல் கூட்டத்தில் சொன்னேன், எந்த செங்கோலை அப்புறப்படுத்த வேண்டும் என்று திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தமிழர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற வெட்க கேடானவர்கள் பாராளுமன்றத்தில் தமிழகத்தின் அடையாளமாக இருந்த செங்கோலை அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் நாம் ஒரு சபதம் ஏற்போம். எப்படி இங்கே செங்கோல் அடிக்கப்பட்டதோ தமிழகத்தில் வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் அமரும் பொழுது அதே செங்கோல் தமிழக சட்டமன்றத்தை அலங்கரிக்கும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அதை வந்து நிறுவுவார். சுதந்திர போராட்டத்தின் போது நம் சுதந்திர போராட்ட வீரர்கள் இந்தியா எமதே என்று அறிவித்தார்கள். இன்று பிரகடனப்படுத்துகிறோம், தமிழகம் எங்களுடையது, தமிழகம் எங்களுக்கானது, தமிழகத்திற்கு நாங்கள் சொந்தம் கொண்டாடுவோம். உடனே கேட்பார்கள், கூட்டணி தானே, அரசியல் பங்கு இருக்கிறதா ஆட்சியில் பங்கு இருக்கிறதா என்று ஒரு கேள்வியை உடனே குழப்பத்தில் வேண்டுமென்றே இப்படிப்பட்ட ஒரு கூட்டணி அமைந்து விட்டதே என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்கள், பயந்து கொண்டிருந்தவர்கள் இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். நான் சொல்கிறேன், அப்படி என்றால் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று உறுதியாக உங்களுக்கு தெரிகிறது அல்லவா? அதனால் தானே அந்த கேள்வியை நீங்கள் கேட்கிறீர்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், குடத்தில் தாமரை வட்ட இலையோடு வளரும், தமிழகத்தில் தாமரை இரட்டை இலையோடு மலரும், தாமரை மலரும், அதுதான் நமக்கு முக்கியம். ஏனென்றால் இன்றைய நமது ஒரே குறிக்கோள் திராவிட முன்னேற்ற கழகம் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். ஏன்? இங்கே பேசிய தலைவர்கள் பலவற்றை சொன்னார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், ஒரு காரணத்திற்காக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். தெலுங்கானாவில் ஒரு இளம் மருத்துவர் நடு இரவில் பலாத்காரம் செய்யப்பட்டார். அந்த குடும்பமே வெலவெலத்து போனது. ஆளுநர் பாதிக்கப்பட்டவர்கள் வீட்டிற்கு போவது வழிமுறை கிடையாது. அந்த வீட்டிற்கு போக வேண்டும் என்று சொல்கிறேன். எனது பாதுகாப்பு அதிகாரிகள் சொல்கிறார்கள், இல்லை நீங்கள் ஆளுநர் அங்கே போக முடியாது என்று சொல்கிறார்கள். இல்லை, பாதிக்கப்பட்டவர் ஒரு பெண், நான் ஒரு பெண் ஆளுநர், அவர்கள் வீட்டிற்கு போயே ஆவேன், முடிந்தால் பாதுகாப்பை கொடுங்கள், இல்லை என்றால் நான் செல்கிறேன் என்று சென்றேன். அந்த வீட்டில் உள்ள குழந்தைகள் அலறுவதை பார்த்தேன். எந்த ஒரு அரசும் பெண்களுக்கு மரியாதை கொடுக்கவில்லையோ, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கவில்லையோ, அந்த அரசு வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று அன்று முடிவெடுத்தேன். கேசிஆர் வீட்டிற்கு சென்றார். அதே போல்தான் நான் இப்போது சொல்கிறேன், ஒரு பெண்ணாக அண்ணன் பொன்முடி அவர்களே, எவ்வளவு கேவலமாக உங்களால் பெண்களை பற்றி பேச முடியும் என்றால் உங்கள் உள்ளத்தில் எவ்வளவு அழுக்கு இருக்கும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எவ்வளவு அழுக்கு இருக்கும், நாக்கில் இவ்வளவு அசிங்கமான வார்த்தைகள் வர முடியும் என்றால், ஆக எதற்காகவும் இல்லை என்றாலும் பெண்களை நீங்கள் கேவலமாக பேசுவதனாலும், அண்ணா பல்கலைக்கழக போன்றத்தில் கல்வியை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லை என்ற சூழ்நிலையில் இன்று ஒரு சபதம் ஏற்போம். பெண்களுக்கு எதிரான இந்த ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத ஆட்சி, பெண்களின் வாக்குகளாலேயே வீட்டிற்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதை நாம் சபதமாகவே இங்கு ஏற்க வேண்டும். நான் உள்ளே வரும்போது பார்த்தேன், நாங்கெல்லாம் சொல்லாம எல்லாரும் மஞ்சள் புடவை கட்டியிருந்தோம். யாரும் யாரும் சொல்லி வைத்துக் கொள்ளவில்லை. ஒன்றாக எல்லாரும் மஞ்சள் புடவை. எங்கள் ஊரில் மஞ்சள் யார் கட்டியிருப்பார் தெரியுமா? காளி கட்டியிருப்பார். தீயவனை காலில் போட்டு மிதித்து விட்டு சாமானிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற காளிதான் மஞ்சளில் இருப்பார். மஞ்சள் துண்டு போட்ட கலைஞர் வெற்றி பெற்றார். இங்கே மஞ்சள் புடவை கட்டி இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என்பதை முதல் கூட்டத்திலேயே நிரூபணமாகியிருக்கிறது. ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் தமிழகம் என்றால் ஏதோ பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை என்பதும், தமிழ் என்றால் நாம் பேசக்கூடாது என்பதை போலவும் ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். சுபாஷ் சந்திர போஸ் சுதந்திர போராட்டத்தின் போது இந்தியாவை நோக்கி வருகிறார்.
பர்மாக்காரர்கள், சைனாக்காரர்கள், மற்ற நாட்டை சார்ந்தவர்களும் கூட்டிக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். எல்லை வருகிறது, நம் நாட்டின் எல்லை வருகிறது. உடனே சுபாஷ் சந்திர போஸ் சொல்கிறார், இந்த நாட்டின் எல்லை வந்து விட்டது, வேறு மாநிலத்தை வேறு நாட்டுகளை சேர்ந்தவர்கள் எல்லாம் என்னோடு வந்து கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் இந்த எல்லையை தாண்டும் முதல் பத்து பேர் இந்தியர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். உடனே எல்லாரும் கேட்கிறார்கள், சுபாஷ் சந்திர போஸ் அவர்களே, உங்கள் நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று உங்களோடு நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் என்ன சுயநலம் பாருங்கள், இந்த உங்கள் நாட்டு எல்லை வந்தவுடன் உள்ளே நுழையும் முதல் பத்து பேர் இந்தியர்களாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் என்று சொன்னபோது சுபாஷ் சந்திர போஸ் சொல்வார், இந்த நாட்டின் எல்லை வந்துவிட்டது, என் தேசத்தின் எல்லை வந்துவிட்டது, இங்கே உள்ளே நாங்கள் பத்து பேர் நுழைவோம், வெள்ளையன் சும்மா இருக்க மாட்டான், சுடுவான், நெஞ்சு துண்டுகள் பாயும், இந்த தேசத்தில் விழும் ரத்தம் முதல் ரத்தம் இந்திய ரத்தமாக இருக்க வேண்டும் என்று அதனால் தான் நான் சொல்கிறேன். அதே போல இந்த தமிழகத்தை காக்கும் இந்த தமிழர்கள், மேடையில் இருக்கும் அத்தனை தமிழர்கள், எதிரிலே இருக்கும் தமிழர்கள், தமிழச்சிகள், தமிழ்நாடு நமதே என்று இந்த தமிழகத்திற்கு சொந்தம் கொண்டாடக்கூடியவர்கள் நாங்கள் என்பதை இங்கே பிரகடனப்படுத்திக் கொள்கிறோம். ஏனென்றால் இந்த நாடு நன்றாக வாழ் வர வேண்டும் என்றால், நாடு நன்றாக வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் மக்களின் பிரச்சனைகள் அத்தனையும் திசை திருப்பி விட்டு இன்று சட்டமன்றத்தில் எதை பேசுகிறார்கள்? மக்கள் அன்றாடம் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள், பாதுகாப்பில்லை. ஆனால் மொழி பிரச்சனையை எடுக்கிறார்கள். என்றோ மறக்கடிக்கப்பட்ட இந்த மாநில சுயாட்சி பிரச்சனையை எடுக்கிறார்கள். நான் கேட்கிறேன், ஏறக்குறைய பதினான்கு ஆண்டுகள் மத்தியில் ஆட்சியில் இருந்த ஸ்டாலின் அவர்களே, அப்பொழுது மாநில சுயாட்சி உங்கள் கண்ணுக்கு தெரியவில்லையா? கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று உங்கள் கண்ணுக்கு தெரியவில்லையா? அது உங்களுக்கு கண்ணுக்கு நீங்கள் ஆட்சி செய்யும் பொழுது எதுவுமே தெரியாது. ஆனால் பாஜக ஆட்சி செய்யும் பொழுது எல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியும். ஆனால் கராத்தே தியாகராஜன் சொல்லும் போது சொன்னார், நம்ம ரோட்டில் கொடி கட்ட முடியவில்லை என்று சொன்னார். ரோட்டில் கொடி கட்ட முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, பத்து பதினோரு மாதங்கள் கழித்து கோட்டையில் நம் கொடியை ஏற்ற போகிறோம். அதற்காகத்தான் அவர்கள் பயப்படுகிறார்கள். காவிகள் இந்த தமிழகத்தை ஆளும்போது காவிகள் தமிழகத்தை ஆளக்கூடாதா? நிச்சயம் காவிகள் தமிழகத்தை ஆள முடியும். அதனால் இன்றைய காலகட்டத்தில் கூட்டணி அமைந்திருக்கிறது. மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் வலுவான கூட்டணி அமைத்து தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் ஆசைகள் நமக்கு இருக்கிறது. இதை எப்படியாவது குலைத்து விட வேண்டும் என்று நினைப்பார்கள். நான் கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் அண்ணன் செல்வ பெருந்தகை துணை முதலமைச்சர் என்று போஸ்டர் ஒட்டினால் உடனே நடவடிக்கை எடுக்கிறார்.
அதன் திருமாவளவன் எங்களால் கொடியேற்ற முடியவில்லை என்று சொல்கிறார்கள். அவர்கள் கூட்டணியில் குழப்பம் இல்லையா? அண்ணன் வேல்முருகன் இந்த கூட்டணி எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று சொல்கிறார்கள். அவர்கள் மீது குழப்பமே இல்லையா? அதே மாதிரி கம்யூனிஸ்டுகள் சாம்சங் தொழிற்சாலையில் குழப்பம் நீடிக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் அவர்கள் கூட்டணியில் குழப்பமே இல்லையா? ஆக தினம் அவர்கள் கூட்டணியில் ஒரு குழப்பம். ஆனால் இந்த அடிப்படையில் மக்கள் நலனுக்காக ஒரு கூட்டணி அமைத்தால் அதை சிதைப்பதற்காக என்னென்னவோ செய்வார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், ஏற்கனவே நான் சொல்கிறேன், சொன்னதைப் போல தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும் என்பதுதான் நமது தாரக மந்திரம். நிச்சயமாக நம் எல்லோரும் தியாகத்தோடு நான் உங்களை கேட்டுக் கொள்கிறேன், இன்றைய தினத்திலிருந்து ஓய்வில்லை. இன்னொரு சுதந்திர போராட்டத்தை நாம் நடத்த இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை அப்புறப்படுத்தி ஆக வேண்டும் என்ற சுதந்திர போராட்டத்தை நாம் இன்று எடுக்கிறோம். தமிழ் தமிழ் என்று சொல்கிறீர்களே அண்ணன் ஸ்டாலின் அவர்களே, தமிழ் மாடல், தமிழ் மாதிரின்னு கூட சொல்லுங்க, திராவிட மாடல். அது உங்களின் மாடலிலேயே தமிழ் இல்லையே. அது உங்களின் வார்த்தையிலும் தமிழ் இல்லை, உள்ளத்திலும் தமிழ் இல்லை, அரசியலிலும் தமிழ் இல்லை. ஆனால் பொய் வார்த்தைகளுக்காக தமிழ் தமிழ் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலேயே தமிழை பாதுகாப்பதற்கு வந்திருக்கும் கூட்டம் இந்த கூட்டம் என்று சொல்லி, வருங்காலம் தமிழகம் நமதே, தாமரைக்கே என்று சொல்லி, சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும். நன்றி, வணக்கம்.